தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். அதிமுகவில் இணைந்த திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். 2011ஆம் ஆண்டு திமுக தன்னுடைய 5 ஆண்டு கால அமைச்சரவையை பூர்த்தி செய்து தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது மக்கள் தமிழ் தேசம் என்ற கட்சியுடன் கூட்டணி வைத்தது. அது அமைச்சர், தற்பொழுது அமைச்சராக இருக்கிற ராஜகண்ணப்பன் அப்பொழுது அந்த கட்சிக்கு தலைவராக இருந்தார். அந்த கட்சியின் தலைவர் கண்ணப்பன் அவர்கள் இளையாங்குடி தொகுதியை தனக்கு ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டார். திமுக அதற்கு சம்மதித்தது. ஆனால் திமுக அமைச்சரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தவர் தமிழ் குடிமகன். இவர் இளையான்குடி தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இருவரும் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். தமிழ் குடிமகனுக்கும் கண்ணப்பனுக்கும் ஒத்துப்போகாது. இந்த சூழ்நிலையில் தமிழ் குடிமகன் திமுகவுக்குத்தான் இளையான்குடி தொகுதி ஒதுக்க வேண்டும், தனக்குத்தான் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் திமுக தலைமை அது கூட்டணி கட்சியான மக்கள் தமிழ் தேசத்துக்கு ஒதுக்க முடிவு செய்திருப்பதை தெரிவித்தது. இதனால் அதிருப்தி அடைந்த அமைச்சர் தமிழ் குடிமகன் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போயஸ் தோட்டத்துக்கு சென்றார். அங்கு ஜெயலலிதா முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். திமுக அமைச்சர் ஒருவர் அதிமுகவில் சேர்ந்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.